ரேட்டும் அஃபோர்டபுளாக இருக்குது, ப்ளஸ் கலெக்ஷன் நல்லாயிருக்கு.
கொஞ்சம் குவாலிட்டி கொஞ்சம் நல்லாயிருக்கு, அதனால் இங்கே எடுக்கிறோம்.
இப்போ பார்த்துட்டு இருக்க ட்ரெஸ்ஸில் ப்ரைஸ் அஃபோர்டபுள் தான்.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
அதனால பாதிப்பு யாருக்கு? ஒரு முன்னாள் அமைச்சர் இங்கே இருக்கிறாங்க, முன்னாள் அமைச்சர் இங்கே உட்கார்ந்துருக்கிறாங்க. கேபினெட்டில் மோடி ஐயாவோடு பணிபுரிந்து 5 ஆண்டு காலம் தமிழ்நாட்டை ரெப்ரசன்ட் பண்ணோம். எல்லாமே சிஸ்டம் படி தாங்கண்ணா வேலை செய்ய முடியும். டிஜிபி இருந்தால் தானே சிஸ்டம் வேலை செய்யும். டிஜிபியே இல்லாமல் பொறுப்பு டிஜிபி போட்டால் ராமநாதபுரத்தில் பார்த்தோம் கத்தி எடுத்து குத்தத்தான் செய்வான். கோயம்புத்தூரில் பார்த்தோம் ரேப்பு நடக்கத்தான் செய்யும். காவல்துறைக்கு கம்பீரம் எங்கன்னா போச்சு? டிஜிபி இருந்தால் தான் ரிவ்யூ மீட்டிங் கூப்பிடுவார். டிஜிபி மேலே பயம் இருக்கும், ஐயோ 2 வருஷம் பதவியில் இருப்பார்ப்பா, நம்ம பல்ல பிடுங்கிடுவார், வேற இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவார். பொறுப்பு டிஜிபியே எத்தனை நாள் இருப்பாருன்னு கான்ஸ்டபிளுக்கு தெரியாது. இந்த பொறுப்பு டிஜிபி இன்னைக்கோ நாளைக்கோ அடுத்த வாரமோ அவர் எங்க நமக்கு ரிவ்யூ மீட்டிங் நடத்துறது? அதனால தான் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்து கொண்டிருக்கிறது. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக சீனியாரிட்டி ஆர்டரில் தான் போடுறாங்கன்னா இதில் யாரும் குழப்பம் கிடையாது. Number 1, 2, 3 as per seniority.
Sir, எங்கள் கூட்டணியில் விரிசல் விழும்னு எதிர்பார்த்து சங்கிகள் காத்திருக்கிறாங்கன்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் பேட்டி.
ஆனால் உதயநிதி ஸ்டாலினுக்கு அவர் எப்படின்னாங்கன்னா, அவருக்கு ஒரே டைலாக் தானே. அவர் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிறார், என்ன சாதனை செஞ்சார்? வெப்பரப்ப அந்த வடிவேலு பேண்ட்டுக்குள்ளே பட்டாவட்டி டவுசருக்குள்ளே கையை விட்டு வெளிக்காட்டுவார், ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி. துணை முதலமைச்சராக இருக்கிறீங்க, முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது வாங்கின ரிவ்யூ பெட்டிஷன்ஸ் அவ்வளோ வாங்கினீங்க. பெட்டிஷன் மக்கள்கிட்ட போய் குறை தீர்ப்பு முகாம் எத்தனை சால்வ் பண்ணீங்க? கிடையாது. எதுவுமே பேசாமல் சமஸ்கிருதம் செத்து போன மொழி, தமிழ் இப்படி, சமஸ்கிருதம் இப்படி, ஹிந்தி இப்படி, வடக்கு இப்படி, தெற்கு இப்படி, டெங்கு, மலேரியா, இது மட்டும்தான் பேசுகிறார். அவருக்கு உண்மையாலுமே சப்ஜெக்ட் நாலேஜ் இல்லை. நம்மளுடைய துரதிருஷ்டம் தான். குடும்ப ஆட்சியில் ஒருவரை பொறுப்பில் கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறோம். சப்ஜெக்ட் நாலேஜ் கொஞ்சமாச்சு இருந்தால் பரவாயில்ல, சப்ஜெக்ட் நாலேஜ் இல்லை. அவங்களுக்கு என்ன சப்ஜெக்ட் பேசுறதுன்னு தெரில. யாராச்சும் நீங்கள் மீடியாக்காரங்க போய் கேள்வி கேட்டால் அந்த காரில் கண்ணாடி ஏற்றிக்கிட்டு ஸ்டைலாக பார்க்குறது, என்னன்னு பார்க்குறது, இப்படி பார்க்க இதான் பண்ணுறாங்க. சப்ஜெக்ட் நாலேஜ் இல்லை, அதனால் பேச தெரியல. ஏதாச்சும் ஒன்றா பேசணும். திரும்ப திரும்ப குண்டு சட்டிக்குள்ள குதிரை என்பதை போல மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் இதையே பேசிகிட்டு இருக்கிறாங்க. இது நம்முடைய சாபக்கேடாகத்தான் நான் பார்க்குறேங்கன்னா, 2026 தமிழக மக்களுக்கு ஒரு வாய்ப்பு, ஆளுமை மிகுந்த தலைவர்களை கொண்டு வந்து உட்கார வைங்க. உங்களை பணி செய்ய சேவகனா உங்களை மாற்றுங்க, உங்களுக்கு அவங்க பணி செய்யட்டும். நம்முடைய தரப்பில் மிக தெளிவாக NDA எங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளராக இதற்கு முன்பு முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அண்ணன் இருக்கிறாங்க. முழு கட்சி நின்று கொண்டிருக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சி இத்தனை தலைவர்கள் இருக்கிறாங்க. நீங்கள் அவங்களெல்லாம் தேர்வு பண்ணுங்க, வாய்ப்பு கொடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பணி செய்வாங்க. உதயநிதி அவர்கள் இதையே பேசிக்கிட்டு எந்த வேலையும் செய்ய மாட்டாங்கன்னா.
தாம்பரத்துல நேத்தி ஒரு வீட்டுல 300 ஓட்டு இருந்திருக்குது. எடப்பாடி கூட அதை பத்தி சொல்லியிருக்காரு. இப்ப 60 தான் இருக்குது. இப்ப பாக்குறப்ப திமுக காரங்க வீடியோ எடுக்க போற கேமரா எதிர்க்கிறாங்க.
ஆனால் இப்போ திமுக காரங்க பல இடத்துல நம்முடைய
இல்ல, இது எல்லா தொகுதியிலையும் இப்படிதான் இருக்குமா? இதை வந்து முறைப்படுத்த முடியுமா?
அண்ணா தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறோங்கன்னா, பீகாரில் SIR நடந்து முடிந்த பிறகு செப்டம்பர் 30, 2025 SIR முடிஞ்சதுங்கண்ணா. செப்டம்பர் 30ஆம் தேதி லாஸ்ட் ஃபைனல் லிஸ்ட் நமக்கு பிப்ரவரி 7ஆம் தேதி அதை கொடுக்க போகிறாங்க. நம்ம ஃபைனல் லிஸ்ட் பிப்ரவரி 7ஆம் தேதி. அன்னைக்கு 6.49% 6.49% வாக்காளர்கள் நீக்கிட்டாங்க. தப்பான வாக்காளர்கள், போலி வாக்காளர்கள். இப்போ பீகாரில் 6.5% வாக்காளர்கள் போலி வாக்காளர்கள். தமிழகத்தில் என்னை பொறுத்தவரை ஒரு பெரும் சதவீதம் போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்க. டபுள் என்ட்ரி, ஒரே பேரில் 2 பேர், அதே ஆள் இந்த பூத்து இந்த பூத்து, அப்பா பேர் அப்பா பையன், அடுத்த பூத்தில் பையன் அப்பா, அதே பேரை மாற்றி ஒரே வீட்டில் 300. அதனால் மிக முக்கியமான வேலை இங்கே எல்லோருக்குமே தமிழக மக்களுக்கு வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிட்ட பிறகுதான் நம்ம வேலை இருக்குது. வரைவு வாக்காளர் பட்டியலை மீடியா நண்பர்கள் நீங்களும் பார்ப்பீங்க, நாங்களும் பார்ப்போம். ஒரு பேர், 2 பேர், 3 பேர் நிறைய இடத்துல நம்ம வெட்டி எறியணும். ஏன்னா அதெல்லாம் தப்பு. பொதுமக்கள் கேள்வி கேட்கணும், பொதுமக்களும் கேட்பதற்கு உரிமை இருக்குது. நீங்களும் போய் எலெக்ஷன் கமிஷன் ஆப்பில் சிட்டிசனாக நீங்கள்